السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய வகுப்பில் முதல் பாடமாக நாம் பார்க்க இருப்பது சில்சிலத்துல் ஃபதாத்தில் முகல்லஃபதி மாலஹா வமா அலைஹா. கடமை சுமத்தப்பட்ட இளம் பெண்மணி அவள் தனக்கு செய்து கொள்ள வேண்டிய கடமைகள் என்ன, அவள் மற்றவர்களுக்கு செய்ய வேண்டிய அவள் மீது உண்டான கடமைகள் என்ன. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். மதா யப்தஉ சின்னு தக்லீஃப். மதா யப்தஉ சின்னு தக்லீஃப், கடமை சுமத்தப்படும் வயது எப்போது ஆரம்பமாகிறது? யப்தஉ சின்னு தக்லீஃப், கடமை சுமத்தப்படும் வயது ஆரம்பமாகிறது மினல் புலூகி இலல் மமாத், பருவ வயதை அடைந்ததிலிருந்து, பருவம் அடைந்ததிலிருந்து மவுத்து வரைக்கும் கடமை சுமத்தப்பட்ட வயது என்பது இருக்கிறது. எப்போது ஒரு ஆண்மகன் அல்லது பெண் பிள்ளை பருவம் அடைந்து விடுகிறார்களோ அதிலிருந்து கடமை சுமத்தப்பட்ட வயது துவங்குகிறது. அதனுடைய கடைசி இலல் மமாத், மவுத்து ஏற்படக்கூடிய சமயம் வரைக்கும் கடமை என்பது அவர்கள் மீது இருக்கிறது. சின்னு தக்லீஃப், இது குழந்தை பருவம். இந்த பருவத்தில் அவர்கள் மீது எந்த கடமையும் கிடையாது. எப்போது பருவ வயதை அடைகிறார்களோ அப்போதிலிருந்து மௌத்து வரைக்கும் கடமையினுடைய வயது, கடமை சுமத்தப்பட்ட வயது இருக்கிறது.
வஹிய மர்ஹலத்துன், இது ஒரு கட்டம், காலகட்டம். யன்தகிலு ஃபீஹா அஷ்ஷஹ்ஸு, ஒரு மனிதன் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு நபர் இந்த கட்டத்தில் நகர்கிறார். மினத்துஃபூலதி இலல் புலூகி, மினத்துஃபூல குழந்தை பருவத்திலிருந்து, இலல் புலூகி பருவமடைதல், வர்ருஷ்தி முதிர்ச்சி பக்குவமடைதல், பக்குவமடைதல் என்ற காலகட்டத்தை நோக்கி நகர்கிறார். எனவே ஃபயதகய்யரு ஃபீஹா அஷ்ஷஹ்ஸு, இந்த கட்டத்தில் பருவமடையக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஒரு மனிதன், ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், ஜிஸ்மியன் உடல் ரீதியாக அவனிடத்திலே அல்லது இந்த பருவ வயதிலே மாற்றம் ஏற்படுகிறது. அக்லியன் மன ரீதியாக புரிதல் விளங்குதல் ரீதியாக மாற்றம் ஏற்படுகிறது. வலுகவியன் மொழி ரீதியாக பேசும் திறன், சிறு குழந்தையாக இருக்கும்போது பல வார்த்தைகள், உச்சரிப்புகள், பேச்சுக்கள் சரியாக இருக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகி வரும். பருவ வயதை அடையக்கூடிய சமயத்தில் நன்கு படிக்குதல், நன்கு புரிதல், நன்கு ஓதக்கூடிய கிராஅத்துடைய மாற்றங்கள்லாம் ஏற்படுவதை நாம் பார்க்க முடிகிறது. அதே போல வனஃப்சியன் உளவியல் ரீதியான மாற்றம் ஏற்படுகிறது. வஜ்திமாஇயன் அதே போல சமூக ரீதியான மாற்றம், சமூகத்தில் வயதுக்கு பருவ வயதை வந்த பிறகு ஒரு மதிப்பு, மரியாதை, அவரை பற்றியான அறிமுகம், அவரிடமிருந்து வெளிப்படக்கூடிய அந்த திறன்கள், அர்ப்பணிப்புகள் அடிப்படையில் அங்கு சமூகத்திலும் ஒரு அந்தஸ்து, ஒரு மரியாதை போன்ற மாற்றங்கள் ஏற்படுகிறது. அப்போ குழந்தை பருவத்திலிருந்து பாலிகா பருவ வயதை அடைதல். இப்போ பருவ வயதிலிருந்து தான் இந்த தக்லீஃபுடைய கடமை சுமத்தப்படும் வயது என்பது துவங்குகிறது. அதனுடைய கடைசி மௌத்து வரைக்கும் இருக்கிறது. எனவே இந்த பருவ வயதை பற்றியான நிலைகளை பெற்றோர்களும் அறிந்திருக்க வேண்டும், பிள்ளைகளும் அறிந்திருக்க வேண்டும். பருவ வயதை எப்போது பிள்ளைகள் அடைகிறார்களோ அந்த அடையாளங்களை வைத்து அவர்களுக்கு தேவையான விஷயங்களை பெற்றோர்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.